கோவையில் மிகச் சிறப்பாக நடைபெற்ற இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் டான்கேர் மருத்துவ கருத்தரங்கு. அமைச்சர் மதிவேந்தன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மருத்துவத்துறை சார்ந்த சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார். இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் தமிழக மருத்துவத்துறை மாநில கவுன்சில் சார்பில் FICCI டான்கேர் 2025 மருத்துவ கருத்தரங்கு மற்றும் விருது வழங்கும் விழா சனிக்கிழமை கோவையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது.
வணக்கம். நான் வந்து டாக்டர் ஜிஎஸ்கே வேலு, FICCI Tamil Nadu state கவுன்சிலோட சேர்மன். இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் இந்த FICCI டான் கேர் அப்படிங்கிற ஒரு 15வது எடிஷன் இங்கே வந்து கோயம்புத்தூரில் நடத்தியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து வருஷம் வருஷம் வந்து நிறைய ஒரு டெவலப்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலத்தில் வந்து from opinion based medicine to evidence based medicine to today personalised medicine நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கண்ட்ரியில் வந்து இந்த ஒரு மருத்துவத்துறையில் வந்து நிறைய.